Hello friends, welcome to Mala's HomeStyle. இன்றைக்கி நம்ம சேனலில் கொத்தமல்லி சட்னி ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாங்கள் மாப்பிள்ளை சம்பா இட்லி செய்திருந்தோம். அதுக்கு இந்த கொத்தமல்லி சட்னி தான் செய்திருந்தோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஹெல்த்தியான சட்னியும் கூட. இப்போ இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இந்த ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இது ஓரளவு வறுபட்டதும் நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நாம் அரைக்க தான் போகிறோம். கூடவே ஒரு மூணு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகாய் காரம் வேணும்னா எப்படின்னு கொஞ்சம் கூட குறைய சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து வறுபட்டதும் நான் ஒரு கப்பு கொத்தமல்லியை வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது அந்த ஹீட்லேயே கொத்தமல்லி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சளவு புளியை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு தேங்காய் துண்டுங்க சேர்த்து இதை ஃபஸ்ட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச அந்த வதக்கின பொருளுங்களெல்லாம் எடுத்து மிக்சியில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது போட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கொத்தமல்லி சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை வச்சு தாளிச்சிட்டு இதை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான ஹெல்த்தியான கொத்தமல்லி சட்னி ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மாலாஸ் ஹோம் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.